Hello friends, welcome to Tamil Yal channel. இன்றைக்கி காலையில் நேரமாக வந்து நம்ம தோட்டத்துக்கு வந்தாச்சுங்க. வந்ததுமே பார்த்திங்கன்னா தண்ணி எடுத்து விட்டாச்சு. காலையில் நேரமாக தண்ணி வந்து எடுத்து விட்டால் தான் நல்லா பாய்க்கிறதுக்கு நல்லாயிருக்கும். இப்போ அடிக்கிற வெயிலுக்கு வந்து காலையில் 4:30 5 6 மணி அந்த மாதிரி வெயில் நல்லா வரங்காட்டி வந்து தோட்டத்துக்கு வந்து தண்ணி எடுத்து விட்டு பாய்ச்சா தான் பாய்க்க முடியும். தண்ணி நிறையா இருந்ததுன்னா எந்த டைம் வேணாலும் வந்து எடுத்து விடலாம். இப்போ வந்து வெயில் காலம், அது வெயில் ரொம்ப அதிகம், மழையும் இல்லாததுனால தண்ணி வந்து காலையில் நேரமாக எந்திரிச்சு பாய்ச்சாதாங்க பாய்க்க முடியும். நல்லா வெயில் வந்துருச்சுன்னா பார்த்திங்கன்னா தண்ணி வந்து அவ்வளோ சீக்கிரமாகவே பாயாது. சூடாக இருக்கிறனால தண்ணி வந்து மண்ணே பாதி தண்ணியை குடிச்சிரும். அதனால காலையில் நேரமாக வந்து தண்ணி பாய்ச்சோம்னா நல்லா குளிர பாயும் அப்படின்னு சொல்லுவாங்க. நானும் வந்து இன்றைக்கி தண்ணி வந்து தோட்டத்துக்கு வந்து எடுத்து விட்டுட்டேன். ஒரு வாரமாக இந்த வேலையை வந்து நான் செஞ்சிகிட்ருக்கேன். காலையில் எந்திரிச்சு வந்ததுமே நல்லா தண்ணி கட்ட வர முடியும். உடம்பும் வெயிட் வந்து நல்லா குறைஞ்சிருச்சு. நல்லா எக்ஸசைஸ் பண்ண மாதிரியும் வாக்கிங் போன மாதிரியும் இருக்குது. கரண்ட்டு வந்து ஆஃப் ஆயிடுச்சுன்னா 2-3 டைம் வந்து தண்ணி பாய்க்கிற இடத்துலேருந்து கிணத்துக்கு வந்து 2-3 டைம் நடந்தாவே போதுங்க, நல்லா வாக்கிங் மாதிரி ஆயிடுது. இப்போ வந்து மோட்ரு போட்டு விட்டுட்டு நாங்கள் உள்ளே வந்தாச்சு. இன்றைக்கி வந்து குச்சிக்காடு தாங்க பாயும். குச்சிக்காடு வந்து தண்ணி பாய்க்கும்போது ஒவ்வொரு மடையாக மாறணும், இல்லைன்னா வந்து சீக்கிரமாக பாயாது. அதனால் ஒவ்வொரு மடையாக தான் பாய்க்கணும். கரும்புங்காடு அப்படின்னா கொஞ்சம் மடை பெருசாக வச்சு விட்டால் போதும். ஒரு மாறி விட்டு 10 நிமிஷம் அந்த மாதிரி இருக்கலாம். இது வந்து கடகடன்னு போய் மாறிட்டு இந்த பக்கம் வரங்காட்டியுமே பாஞ்சிரும். அதையுமே பார்த்திங்கன்னா நம்மளோட குச்சி எல்லாமே பாதி குச்சி இந்த மாதிரி கருகிருச்சு. இப்போ பாயுது பார்த்திங்களா, இந்த தண்ணி பாயிறது மட்டும்தான் ஒரு பாத்தி. இந்த பாத்தி பாய்ஞ்சதுமே அடுத்த பாத்திக்கு மாறணும். நம்மளோட குச்சி வந்து எல்லாமே முக்கால்வாசி கருகிருச்சுங்க. கீழ் வயலில் வந்து 2 வயல் வந்து தண்ணியே விடாது விட்டாச்சு. இதுலேயுமே இந்த ஒரு டைம் மட்டும் தண்ணி விட்டு பார்க்கலாம். அதுக்கப்புறம் வர இந்த மாதிரியே காஞ்சிருந்துன்னா இந்த வயலையுமே தண்ணி விடாத விட்டுறணும். தென்னை மரத்துக்கு மட்டும் விட்டுக்கிட்டு இதுக்கெல்லாமே விடாத அப்படியே விட்டுறலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறோம். பாதி வந்து குச்சி எல்லாமே காஞ்சிருச்சு. இதுக்கு தண்ணி விடுறது நம்ம வெட்டி வேலை செய்கிற மாதிரியே ஆயிரும். அதனால் இந்த ஒரு டைம் மட்டும் தண்ணி விட்டுட்டு அடுத்த டைம்லேருந்து தண்ணி விடாத அப்படியே போட்டுடலாம் அப்படின்னு சொல்லியாச்சு. பாருங்கள், பாதி குச்சி வந்து காஞ்சிருச்சு, பாதி வந்து இந்த மாதிரி வெள்ளையாக ஆயிருச்சு. மழைக்கு இது நல்லா பேஞ்சிருந்துன்னா இந்த மாதிரி இப்போது ஆகாது இருந்திருக்கும்னு நம்ம தெரில. மழை இல்லாதனால எல்லா செடிகளுமே கருகிருச்சு. நிறையா பேருக்கு இந்த மாதிரி தாங்க கருகியும் போயிருச்சு. நம்மளுக்கு தண்ணியெல்லாம் பாய்ச்சிட்டு குச்சிக்காட்டிலேயே கொத்தரங்காய் செடி இருக்குதுங்க. அதில் இருந்த கொத்தரங்காயை எடுத்துக்கிட்டு இன்றைக்கி வந்து கிளம்பியாச்சு. தண்ணி வந்து ரொம்ப அதிக நேரமெல்லாம் பாயாதுங்க, கொஞ்ச நேரம்தான் பாயும். 1 மணி நேரம் இல்லைன்னா 3/4 மணி நேரம், 1.5 மணி நேரம் அந்த மாதிரி தான் பாயும். மழை இல்லாதனால கிணத்துல தண்ணியும் அதிகம் இல்லை.